நம்ம saregamapa Seniors 4 பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் இசைப்புயல் AR Rahman அவர்களை கொண்டாடுற வகையில செலிப்ரேட்டிங் AR Rahman round நடக்குது. இதற்கு டைரக்டர் வசந்த் மற்றும் பிரவீன் நடராஜன் அவர்கள் சிறப்பு விருந்தினர்களா வந்து கலந்துக்கிறாங்க. இந்த அற்புதமான காம்படிட்டிவ் ரவுண்டுக்கு நம்ம சரிகமப போட்டியாளர்கள் எல்லாருமே எப்படியாவது ஃபைனலிஸ்ட் ஆகணுன்றதுக்காக தங்களால முடிஞ்ச முயற்சிகளை போட்டு AR ரஹ்மானுடைய மெகா ஹிட்டான பாடல்களை எடுத்து செம சூப்பரா பாடி தெறிக்க விட்டுருக்காங்க. அதுலயும் குறிப்பா இந்த வாரம் நடந்த AR Rahman ரவுண்டை பொறுத்த வரைக்கும் இதுல முறைப்படி இசை கத்துக்காத பாடகர்கள் அவருடைய ரொம்பவே வித்தியாசமான சேலஞ்சிங்கான பாடல்களை எடுத்து அதை வேற லெவல்ல பாடி அசத்தி அதற்காக ஸ்டாண்டிங் அவேஷன் மற்றும் கோல்டன் பர்ஃபார்மன்ஸ்லாம் வாங்கி ஒட்டுமொத்த சரிகமப அரங்கத்தையும் ஆச்சரியத்துல ஆழ்த்திருக்காங்க. நம்ம saregamapa Seniors 4 பொறுத்த வரைக்கும் இதுல இது வரைக்கும் நடந்த சீசன்களோட இந்த சீசன் மக்களிடையே ரொம்பவே பெரிய அளவுல ரீச் ஆயிருக்கு. அதற்கு ஒரு முக்கியமான காரணமே இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் நிறைய இசை தெரியாத பாடகர்களும் இசை தெரிந்த பாடகர்களோட போட்டி போட்டு இப்ப ஃபைனலிஸ்ட் ஆகிற வரைக்கும் தொடர்ந்து வந்துகிட்டு இருக்காங்க. அந்த வகையில இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் மக்களிடையே ரொம்பவே பிரபலமா இருக்க திறமையான போட்டியாளர்கள் தான் ஆட்டோ டிரைவர் veerapandi மற்றும் சரண். அப்படிதான் நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே ஃபேவரட்டா இருக்க ஏழை திறமையான பாடகரான veerapandi அவர்கள் இந்த வாரம் நடக்கிற AR Rahman ரவுண்ட்ல இசைப்பியல் AR ரஹ்மானோட இசையில இதுல நடுவரா இருக்க ஸ்ரீனிவாஸ் அவர்கள் பாடிய முதல் மதி அவளது முகமாகும்னு ஜோதா அக்பர் படத்துல இருந்து ரொம்பவே கஷ்டமான பாடலை எடுத்து சூப்பரா பாடி அசத்திருக்காரு. இதற்காக நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கிட்ட இருந்து பெரிய அளவுல பாராட்டுதலையும் பெற்றிருக்காரு. அதை தொடர்ந்து இதுல மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க மற்றொரு திறமையான போட்டியாளர் தான் சரண். அவர் இந்த வாரம் நடக்கிற AR Rahman special ரவுண்டுக்கு நடிகர் அர்ஜுனுடைய ரிதம் படத்துல இசைப்பியல் AR Rahman அவர்களுடைய இசையில உன்னிமேனன் அவர்கள் பாடிய நதியே நதி என்ற அற்புதமான மெலடி பாடலை எடுத்து அதை ரொம்பவே மனமுருக அப்படியே ஒரிஜினல் பாடல் மாதிரியே செம சூப்பரா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையுமே கண்கலங்க வச்சிருக்காரு. இதை பார்த்து அங்க இருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே ரொம்பவே பாராட்ட அதுல குறிப்பா ஸ்ரீனிவாஸ் மற்றும் சிறப்பு விருந்தினரான வசந்த் அவர்கள் சொல்லும் போது AR ரஹ்மானுடைய இந்த பாடலை பொறுத்த வரைக்கும் இது ஒரு இன்கிரெடிபிள் கம்போசிஷன், பாட்டும் பாடுறதுக்கு ரொம்பவே கஷ்டமான ஒரு பாடல். அப்படிப்பட்ட ஒரு சேலஞ்சிங்கான பாடலை எடுத்து ரொம்ப சூப்பரான ஃப்ளோவோட ஒரிஜினல் பாடல் மாதிரி அழகா பாடி அசத்திருக்கீங்கன்னு சொல்லி நம்ம சரண் அவர்களை பாராட்டி இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம saregamapa Seniors 4 பொறுத்த வரைக்கும் இதுல இந்த சீசன்ல இசை தெரியாமலே வந்து இசை தெரிந்த பாடல்களோட போட்டி போட்டு அசத்திட்டு இருக்க நம்ம veerapandi மற்றும் சரண் அவர்கள உங்களுக்கு யார் ரொம்ப பிடிக்குன்றதை பத்தியும், அதை தொடர்ந்து நம்ம சரிகமபால இருக்க நிறைய ஏழை திறமையான பாடகர்கள் மற்றும் இசை தெரிந்த பாடகர்கள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சவங்க யாருன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சரிகமபாவை பத்தி பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.